vetrivel murugan க்கு அரகரோகரா. Patrikaidotcom நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னா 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 என்று எத்தனை முறை மன்னா வருகிறது என்று நீங்கள் எனக்கு தெரிவிக்கப் போகிறீர்கள். இப்பொழுது நாம் பார்க்கும் பாடலில் மன்னா என்று வருகிறது. நாம் வயலூருக்கு இப்பொழுது செல்ல போகிறோம். எப்பொழுதும் போல வரி வடிவில் நாம் முதலில் பாடலை காணலாம். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யார்? கல்நார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ண அமிர்தப்பதம் தந்த கோவே கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவா கண்ணாடியில் தளம் கண்டவேலே மன்னான தக்ஷனை முன்னால் முடித்தலைவன் வாளியில் கொளும் தங்கரூபன் மன்னா குரத்தின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. எவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்கள். என்னால் பிறக்கவும். இப்பொழுது எனக்கு ஒரு அரச மாளிகையில் பிறக்க வேண்டும் என்று இருக்கிறது, அல்லது கல்விமான் மிகப்பெரிய, அதாவது கல்வி கேள்வி எல்லாவற்றிலும் சிறந்தவராக விளங்குகிறார், அங்கே பிறந்தால் பரவாயில்லை போல் இருக்கிறது. அது முடியுமோ? முடியாது. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும். சரி, நான் இப்பொழுது இறந்துபட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் என்றால் முடியாது. அதற்கு ஒரு சிறிய கதையை கூறுகிறேன், உங்களுக்கெல்லாம் புரிந்து கொள்வீர்கள், நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்வீர்கள். அதாவது ஒருவன் என்ன செய்கிறான், தான் இறக்க வேண்டும் என்று நினைத்து என்ன செய்கிறான், முதலில் அவன் தூக்கு போட்டுக் கொள்ள வேண்டும் என்று தற்கொலை புரிந்து கொள்வதற்காக ஒரு கயிறு எடுத்து எடுத்து கடலின் கடலில் ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தில் கட்டி தன் கழுத்தில் கட்டி கொள்கிறான் அவன் தூக்கு போட்டுவது போட்டுக் கொள்வதற்காக. பிறகு அது சரிப்படுமா என்று அவனுக்கு தெரியவில்லை. ஏதாவது அது தடங்கல் செய்து விட்டால் என்ன செய்வது என்று என்ன செய்கிறான், அவன் அந்த விஷம் இருக்கிறதே அதை அருந்தி விடுகிறான். அதுவும் அவனுக்கு சரிப்பட்டு விடுமோ என்று தெரியாமல் என்ன செய்கிறான், உடம்பு முழுவதும் உடல் முழுவதும் அந்த எண்ணெயை தடவி கொள்கிறான், மண்ணெண்ணெயை தடவி கொண்டு எரித்து கொள்கிறான். பிறகு அதுவும் சரியாகுமோ என்று தெரியவில்லை. அதனால் கையில் துப்பாக்கி வைத்து கொண்டு தன்னை சுடுகிறான். ஆனால் அவன் சாகவில்லை. ஏன்? இப்பொழுது நாம் பார்க்கலாம். அதாவது அவன் விஷம் அருந்தினான் அல்லவா, அதனால் அவன் அந்த புத்தி பேதலித்து விட்டது, அது தவறிவிட்டது. அதனால் அவனுடைய நிலை வேறு மாதிரி ஆகிவிட்டு அவனுக்கு குறி தவறிவிட்டது. அவன் சுடுகிறானே அந்த குறி தவறிவிட்டு அந்த கயிற்றில் பட்டு கயிறு அழு அருந்து கீழே விழுகிறது. கீழே என்ன இருக்கிறது? நீர் இருக்கிறது அல்லவா. அவன் எரிகின்றானே அந்த நெருப்பெல்லாம் அணைந்து விட்டது. நீர் என்ன நீர் அது? உப்பு நீர்.
கடல் நீர் அல்லவா? அந்த உப்பு நீர் என்ன செய்கிறது செய்கிறது அவன் வாயிற்குள் சென்று அவனுடைய வயிற்றை சரி செய்து அந்த விஷத்தை வெளியில் எடுத்து விட்டது. பெரிய அலை ஒன்று வருகிறது. அலை வந்து அவனை தூக்கி அந்த மணலில் அவனை கிடத்தி விடுகிறது. இப்பொழுது அவன் சாகாமல் இருந்து விட்டான். இது யாருடைய சித்தம்? இறைவன். அதனால் என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் நான் யார்? நான் யாருமே இல்லை, எல்லாம் இறைவன் செயல்தானே. என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும், அடியேனால் முருகா உன்னை துதிப்பதற்காகவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும். நான் கண்களாலே ஒருவரை அழைக்க முடியுமா? என்னால் முடியவில்லையே. என்னால் நடக்கவும் என் செயலால், ஏன் எனக்கு கால் இருக்கிறது, ஆனால் எனக்கு நடக்கவே முடியவில்லையே முருகா, எந்த எந்த திசையில் போகிறது என்றே தெரியவில்லையே. பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும், மாதர் பெண்டிர் வீடு, பெண்டிர் வீடு என்று பிரிக்க வேண்டும். பெண்டிர் என்றால் என்ன? மாதர்களிடமும் வீடு இவற்றை நான் இன்புற்று சுகிப்பதற்கும் என்னால் முசிக்கவும், அடியேனால் அவர்கள் இழைக்கவும், அதாவது அவர்களுக்கு துன்பத்தை விளைக்கவும், என்னால் சலிக்கவும், என்னால் நொந்து போகவும், என்னால் அலுப்புடன் நான் சலிப்பு ஏற்படுவதற்கும், தொந்த நோயை என்னால் எரிக்கவும், வழி வழியாக என்னுடைய வினையின் பயனாக எனக்கு ஆஹ் நோய் வந்திருக்கிறதே, அதை எரித்து அதை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறேன். முடிகிறதா? இல்லையே முருகா. தொந்த நோயை என்னால் எரிக்கவும், என்னால் நினைக்கவும், ஏதாவது ஒன்றை நான் நினைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் அதுவும் முடியவில்லை அப்பா. இங்கு நான் யார்? என்னால் தரிக்கவும், நான் தாங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எதை தாங்க வேண்டும்? எல்லாவற்றையும் தாங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் இங்கு நான் யார்? இதெல்லாம் என்னால் முடியவே இல்லையே முருகா. நீ யார்? கல்நார் உரித்த என் மன்னா அல்லவா? கல் நார் என்றால் என்ன? என்னுடைய மனம் எப்படி இருக்கிறது? என் நெஞ்சம் எப்படி இருக்கிறது? நெஞ்ச கன கல்லும் நெகிழ்ந்து உருக என்று பாடுகிறாரே அருணகிரிநாதர், அப்படி இருக்கிறது, கல்லாக இருக்கிறது என் மனம். அந்த மனத்தை நீ கல்லிலிருந்து நாரை உரிக்கிறார். எங்கேயாவது முடியுமா? முடியாதே. நார் என்றால் என்ன? அன்பு என்னும் நாரை நீ உரித்து அதை எடுத்து அதை கசிய செய்கிறாய் முருகா. என்னுடைய என்னுடைய கல் என்ற மனத்திலிருந்து நீ அன்பை வரவழைக்கிறாய். அது உன்னால் தான் முடியும். எனக்கு நல் கர்ண அமிர்த பதம் தந்த கோவை, என்னுடைய செவியிலே நல்ல அமுதம் பாய்ந்த மாதிரி உன்னுடைய உபதேச மொழியை சொன்னாயே. நான் கீழே விழுந்த போது என்னை தாங்கி பிடித்து கொண்டு சும்மா இரு சொல்லற என்று அமுதமான வாக்கு சொன்னாயே. கர்ண அமிர்தப்பதம் கொடுத்தாயே முருகா. அமிர்தப்பதம் என்றால் என்ன? மரணமில்லா பெருவாழ்வு அல்லவா? அமிர்தம் என்றாலே அமுதம் தானே, அது மரணம் இல்லாத வாழ்வு வாழ்வுதானே. அப்படிப்பட்ட இன் சொல்லை எனக்கு கொடுத்தாயே. கல்லார் மனத்துடன் இல்லாதவனே நீ மனத்தவா, உன் மனம் எப்படி இருக்கிறது? கல்லார் எதை கல்லாதவர்? அறிவு நூல்களை கல்லாமல் சிலர் இருக்கிறார்களே, வினை இருக்கிறார்களே, அவர்களுடன் நீ செல்லவே மாட்டாய். அவருடைய மனத்தில் தங்காத திருவுள்ளம் இருக்கி இருக்கிறது. கண்ணாடியில் தடம் கண்ட வேலா, கண்ணாடி போல தூய தண்ணீர் உடைய தடாகத்தை வேலால் உண்டாக்கியவரே. ஒரு சமயம் sivaperuman உக்கு பூஜை செய்வதற்காக தண்ணீர் வேண்டும் என்று அவர் நினைத்தார். அப்பொழுது தன்னுடைய வேலை ஓங்கி அவர் வீசி எறிந்து எறிந்தார். அப்பொழுது ஒரு ஒரு இடத்தில் அது போய் துளையிட்டு அதிலிருந்து நீர் பீறி கொண்டு வந்தது. அதிலிருந்து அவர் அந்த பூஜையை செய்தார். அது தடாகமாக அமைந்தது. கண்ணாடி என்றால் என்ன? தெளிந்த நீர். தெளிந்த நீராக கண்ணாடியில் தடம் கண்ட வேளார். தன்னுடைய முகத்தை காணலாம், எது வேண்டுமானாலும். அவ்வளவு அந்த நீர் அவ்வளவு தூய்மையாக இருந்ததாம், அவ்வளவு தெளிவாக இருந்தது என்று கூட சொல்லலாம். மன்னான தக்ஷனே முன்னாள் தேவர் முதலியோர்களுக்கு தலைமை பதவியில் இருந்த அந்த முன்னா முன்னாள் ஒரு நாள் அந்த தக்ஷன் முடித்தலை வன்வாளியில் வாளியில் கொளும் தங்கரூபன் மன்னா என்று கூறுகிறார். அதாவது அந்த தக்ஷன் என்ன செய்தான்? sivaperuman ஐ எதிர்த்து கொண்டு ஒரு யாகம் செய்தான். எல்லோரையும் கூப்பிட்டான் அந்த யாகத்திற்கு. ஆனால் அந்த sivaperuman ஐ மட்டும் அழைக்கவில்லை. அதனால் கோபம் கொண்ட sivaperuman வீரபத்ரனை அனுப்பி வீரபத்ரனை உண்டாக்கி வீரபத்ரனையும் காளியும் உண்டாக்கி அந்த யாகத்தை அழிக்கச் சொன்னார். அழித்த பொழுது இவனுடைய தலையும் கொய்யப்பட்டது. பிறகு ஆட்டு தலை வைக்கப்பட்டது. அதைத்தான் முடித்தலை வன்வாளியில் கொளும். வன்வாளியில் என்றால் என்ன? வாளினால் வெட்டிய தங்கரூபன் என்று கூறுகிறார். பொன்னார் மேனியனே என்று கூறுகிறாரே, அதைத்தான் பொன்னார் மேனியனான sivaperuman இன் மன்னா, பொன்னார் மேனியனின் தலைவரே. குரத்தியின் மன் மன்னா என்றால் என்ன? தலைவன், உயர்ந்தவன் என்று பொருள். குரத்தியின் மணாளனே, வயற்பதி மன்னா, வயலூர் என்னும் திருத்தலத்தில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் தலைவரே. மூவர்க்கும் ஒரு தம்பிரானே. பிரம்மா, திருமால், ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவனே என்று கூறுகிறார். இதில் தேன் என்று பாகை என்று உம்மை கொணாமொழி தெய்வ வள்ளி கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணும் அன்று தானன்று நானன்று அசரீரி அன்று சரீரி அன்றே. அதாவது அவர் உபதேசித்தாராம். அருணகிரிநாதருக்கு murugan உபதேசித்ததை சொல்கிறார். கற்றிடும் அடியவர் கல்லாதவர் மனத்தில் இவர் தங்காதவர் என்பது கைத்தலை நிறைகினே என்று ஒரு பாடல் வருகிறது. அதில் கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவா என்று ஒரு வரி வரும். அதிலிருந்து நமக்கு தெரிகிறது. இவர் மூவர் மூவர்க்கொரு தம்பிரானே என்பதை ஒரு பாடலில் சிலைமகள் நாயன் கலைமகள் நாயன் திருமகள் நாயன் தொழும் வேலா என்று கலைமடவார் என்ற பாடலில் வருகிறது. இப்படியாக murugan murugan எவ்வளவு murugan ஐ எவ்வளவு மன்னா என்று கூப்பிட்டாலும் தகும். ஆயிரம் தடவை கூப்பிட்டாலும் ஒரு தடவை கூப்பிட்டாலும் மன்னன் மன்னன் தானே. அதனால் murugan நம் எல்லோர் மனத்திலும் மன்னனாக விளங்கி அவர் வந்து அருள் புரிவார் என்று நமக்கு தெரிகிறது. ஒன்று மட்டும் தெரிகிறது, நம் நம் ஆன்மாவோ நம் உடலோ எதுவாக இருந்தாலும் உடலும் ஆன்மாவும் சேர்ந்தது தானே நம் இந்த உயிர். இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் நாம் வாழ்க்கையில் வாழ்கிறோம். அப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் நாம் இருக்கிறோமே, நம்மால் ஏதாவது செய்ய முடியுமோ? இறைவன் அருள் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. thiruppugazh பாடுங்கள். thiruppugazh பாடுவதற்காக நிறைய சொல்லி தருவதற்காக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். கீழே கொடுக்க கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசியை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் இலவசமாக பயிற்சி பெறலாம். இது கட்டாயம். இது murugan இன் அருளை உங்களுக்கு இலவசமாகவே murugan அருளை பொழிந்து விடுவான். அவன் அவனுக்கு என்ன வேண்டும்? தன்னை புகழ வேண்டும், தன்னுடைய பாடலை ஒழுங்காக பாட வேண்டும், உணர்ந்து பாட வேண்டும் என்றுதான் விரும்புகிறான். அப்படிப்பட்ட பாடலை நீங்கள் பாடினால் உங்களுக்கு நன்மையே கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.